பரக்காத்துஹு.
ஹதீஸ் ஒன்று இறையியல்.
அத்தீனுல் இஸ்லாம். தீன் எளிதானது.
இஸ்லாம் நமது மார்க்கம்.
இஸ்லாம் ஒரு எளிதான மார்க்கம்.
ஒவ்வொரு மனிதரும் இஸ்லாமிய நெறிப்படி நடக்க
ஹதீஸ் இரண்டு வணக்கவியல். இஸ்லாமு ஜன்னதி சலாம் சொர்க்கத்தி திருகோள் தொழுகை. தொழுவதால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன.
தொழுவதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான்.
தொழுவதால் சொர்க்கம் கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தீன் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளைப்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைப்படியும் வாழ்வதற்கு தீன் என்று கூறப்படும்.
வியாபார சம்பந்தமான ஹதீஸ். மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல.
ஏமாற்றுவது தீய செயல்.
ஏமாற்றுவதால் அல்லாஹ் கோபமடைகிறான்.
எப்போதும் யாரையும் ஏமாற்றக் கூடாது.
ஒருவரை ஒருவர் எந்த விஷயத்திலும் ஏமாற்றக்கூடாது. குறிப்பாக வியாபாரத்தில் அளவில் மோசடி செய்யக்கூடாது. ஆனால் இன்று சர்வசாதாரணமாக அளவில் எடை குறை செய்கிறார்கள். அளவில் எடை குறை செய்பவர்களை அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான்.
வாழ்வியல் சம்பந்தமான ஹதீஸ். அஸ்ஸலாமு கபிலல் கலாம், பேசும் முன் சலாம் கூறுங்கள்.
சலாம் சொல்வதால் நம் கிடையில் அன்பு உண்டாகிறது.
ஒரு முஸ்லிமை சந்தித்தால் நாமை முதலில் சலாம் சொல்ல வேண்டும்.
வீட்டிலும் வகுப்பறையிலும் நுழையும் போது சலாம் சொல்ல வேண்டும்.
ஒரு முஸ்லிமை சந்தித்தால் சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினால் பத்து நன்மைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று கூறினால் இருபது நன்மைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறினால் முப்பது நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆகவே நாமும் ஒரு நாளைக்கு பத்து நபர் காணும் சலாம் சொல்ல வேண்டும் என்று நியத் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு பத்து நபர் காணும் சலாம் சொன்னால் முன்னூறு நன்மைகளை பெறலாம்.
பண்பியல் சம்பந்தமான ஹதீஸ். அஸ்ஸலாமு கபுலல் அலைக்கும் பிசுதுக். எப்போதும் உண்மையை பேசுங்கள்.
இஸ்லாம் எப்போதும் உண்மையை பேச கற்றுக் கொடுக்கிறது.
உண்மையை பேசுவதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஆகவே எப்போதும் உண்மையை பேசுங்கள்.
பொய் பேசுவதிலிருந்து தவிர்த்திருங்கள்.
நாம் எந்த நிலையிலும் உண்மையை பேச வேண்டும். உண்மையை பேசினால் மட்டுமே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். பொய் பேசிவிட்டால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டு தூரமாகி விடுவோம். ஆனால் இன்று சர்வசாதாரணமாக உலகில் பொய் பேசுவதை காண்கிறோம். இதன் காரணமாக தான் நாம் எந்த செயலை செய்தாலும் அதில் பரக்கத்தில்லாமல் போகிவிட்டது. எனவே நாம் எந்த நிலையிலும் பொய் பேசுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.